பெண்ணா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணும் அந்த ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒரு பெண்ணா இருப்பா. உத்திர நட்சத்திரத்திலேயோ அல்லது கிருத்திகை நட்சத்திரத்திலயோ இந்த மாதிரிலாம் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆளுமை பண்புன்றது ரொம்ப அழகா இருக்கும். என்னன்னா அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதனால நிறைய பேருக்கு அந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாகுது. அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னாலே வந்துட்டு மாணிக்கம் தான். ஸோ மாணிக்கக்கல் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றம் முன்னேற்றம் வர்றது கண்கூட பார்க்க முடியும். ஸோ எனக்கான இந்த சமுதாயத்துல நான் கௌரவமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இந்த சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க கண்டிப்பா மாணிக்கம் பேர் பண்ணும்போது குறிப்பிட்ட காலகட்ட இடைவெளியில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அம்மா அப்பா கூட சில பேருக்கு பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் அமையும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களோட மனம் என்னவோ அதுதான், இவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை தான் செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், ஆனா அம்மா சொன்னா மட்டும் கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்க தான் இந்த நட்சத்திரத்துல பிறந்த பிள்ளைங்க.
ஸ்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
ஸ்ரீ varahi tv நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. சோ ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். சூரியனுக்குரிய நட்சத்திரங்கள் என்னென்ன, இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
சூரியன் நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னாக்கா இவங்களுக்கு வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணுமே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ சூரிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா சும்மாவே இந்த சூரியனாலே நம்ம வந்து நம்பர் 1 அப்படின்றது மாதிரி தான். ஸோ ரொம்ப ஆளுமை பண்பு நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எங்கேயுமே வந்து அதிகார தோரணையா இருப்பாங்க, எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த கோவம் முன்கோவம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதனால இந்த குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது இவங்களுக்குமே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். வெளியில பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி யாருமே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருப்பாங்க. அதிகாரத்துவம் எல்லாமே இருந்தா கூட ஒரு தனித்துவமா இருக்கும்னு நினைப்பாங்க. 10 பேரோட நான் இருக்கேன் அப்படின்னாலும் அதுல நான் தனித்துவமா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த நட்சத்திரக்காரங்க தான். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா அதுல பெண்ணா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணும் அந்த ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒரு பெண்ணா இருப்பா. உத்திர நட்சத்திரத்திலேயோ அல்லது கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ இந்த மாதிரிலாம் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆளுமை பண்புன்றது ரொம்ப அழகா இருக்கும். என்னன்னா அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதனால நிறைய பேருக்கு அந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாகுது. ஸோ நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்துல பிறக்கவங்களுக்கு எப்பயுமே குழந்தைகள் பத்தின சிந்தனைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளாவே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ இவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா எல்லாரும் நம்மளை கவனிக்கணும், சீக்கிரமே இந்த ப்ரமோஷன் வேணும். ஒண்ணு அந்த இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கலன்னா உடனே தூக்கி போட்டு வந்துருவாங்க. ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் இருக்கும். சில பேருக்கு வந்து அப்பா கூட பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் அமையும். சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த அப்பாவினுடைய கனெக்டிவிட்டி ஏதாவது ஒரு வகையில கட் ஆகும். இல்ல ஆனா அதிகப்பற்று அவங்க மேலதான் வச்சிருப்பாங்க.
அது அப்பா பாசம் அதிகமா இருக்கும். பட் அவங்க மேல ஒரு கனெக்டிவிட்டின்றது இவங்களுக்கு ஒரு கட்டாக்கூடிய நிலைகள் இருக்கும். ஸோ சூரிய நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு 6 ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எது எடுத்தாலும் விடாப்பிடியா செஞ்சு முடிக்கணும்னா இவங்களை பார்த்து கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான்.
நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் யார் மேம்?
நிச்சயமா மேம். அதாவது சூரியன் தசால பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கடவுள் யாரு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிவபெருமான் தான். சூரியன் அப்படின்னாலே சிவன் தான். ஸோ சூரிய வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையில வந்து இவங்க காலையில எழுந்தோடனே வந்துட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப சிறப்பு. எங்களுக்கு வந்து இந்த உடல் ஆரோக்கியம், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் குறையணும் அப்படின்னா கண்டிப்பா சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு வர்றது ரொம்ப உத்தமம்னு சொல்லலாம்.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்?
இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 1, 5, 7. இந்த எந்த எண்ணை வந்து இந்த தேதிகள்ல அட்லீஸ்ட் இதை என்ன பயன்படுத்தினாலும் சரி, அதே மாதிரி அவங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த தேதிகளில் போய் எந்த வேலை செஞ்சாலும் அது அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
அதிர்ஷ்ட நிறம்?
அதிர்ஷ்ட நிறம் சிவப்புங்க. இவங்க ஏதாவது அவங்களோட ட்ரெஸ் வேர் பண்றதுமே சரி, ஒரு விஷயத்தை போய் முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா இவங்க போயிட்டு யாரு கூடயா பேச போறாங்க, இன்னைக்கு வந்து நிறைய அரசாங்கம் தொடர்புடைய விஷயங்கள் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அப்படிலாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு அரசாங்கத்துல ஒரு முக்கியமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறாங்கன்னா சரி, இவங்க சிவப்பு கலர் ட்ரெஸ் வேர் பண்ணாலும் சரி, அல்லது சிவப்பு கலர் கர்ச்சீஃப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு அந்த ரெட் கலர் சம்மந்தப்பட்டதுல அவங்களுடைய கையில இருந்துச்சுனாலோ அல்லது உடம்புல இருந்துச்சோ அப்படின்னாலோ டெஃபினட்டா அவங்களுக்கு அது சக்சஸா முடியும்.
நிச்சயமா. இவங்களுக்கான அதிர்ஷ்ட கல் என்ன மேம்?
நிச்சயமா மேம். அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னாலே வந்துட்டு மாணிக்கம் தான். ஸோ மாணிக்கக்கல் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றம் முன்னேற்றம் வர்றது கண் கூட பார்க்க முடியும். ஒரு அங்கீகாரம் வேணுமா, மாணிக்கக்கல் யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கான இந்த சமுதாயத்துல நான் கௌரவமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இந்த சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க கண்டிப்பா மாணிக்கம் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறத பார்க்க முடியும்.
இவங்க கூட இருக்க வேண்டிய அந்த ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் இருந்தா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படி.
கடகம், விருட்சகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரங்களும் அவங்க ஃப்ரெண்டா வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பரா என்னன்னா இவங்க போய் எள்ளுன்னா அவங்க எண்ணெயா நிப்பாங்கன்ற அளவுக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய நிலை இருக்கும். ஸோ லாங் லிவ் ரிலேஷன்ஷிப் இருக்கும். எப்பயுமே வந்து இடையில கட்டாகிற முறையில இல்லாம இவங்களுக்கு வந்து கூட பயணிக்கிறதே வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய வேலையை அவங்க எடுத்து போட்டு செய்வாங்க. இவங்க வெளியூர்ல இருந்தா கூட சரி. ஸோ இவங்களுக்காக அந்த வேலையை அந்த இடத்துல நின்று பொறுப்பா செஞ்சு கொடுக்கக்கூடிய நிலைகள். இது என் ஃப்ரெண்டுன்றதை தாண்டி அந்த வீட்டுல ஒரு உறவா பயணிப்பாங்கன்னு வச்சுக்கலாம்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
சந்திரனுக்குரிய நட்சத்திரம் என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
ஸோ சந்திரனுடைய நட்சத்திரம் எடுத்துக்கும் போது ரோஹிணி, திருவோணம், அஸ்தம் இது மூணுமே வந்துட்டு சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ சந்திரன் வந்து எத்தனை ஆண்டு காலம் பயணிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலம் பயணிக்கக்கூடியது. இந்த நட்சத்திரத்தை பிறந்த பிள்ளைங்களாம் பாருங்களேன், கண்டிப்பா அம்மா பாண்டிங் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. நிறைய மீடியா துறையில இருக்க பிள்ளைங்களுக்குமே இந்த நட்சத்திரங்கள் பொருந்தும்.
ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நிறைய அப்ராட் போறது, வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய பயணம் பண்றது, நிறைய இன்ஜினியரா இருக்கட்டும், இந்த கடல் தண்ணி இதுக்கெல்லாம் இவங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இவங்களுக்கும் அந்த குடும்பத்தின் மீதான அதீத பற்று பாசம் இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா அதுக்கான ஏக்கத்தையும் கொடுக்கும். ஒரு தனிமை விரும்பிகளாகவும் இருப்பாங்க.
ம்.
நிறைய வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, இந்த எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்னு, இவங்கெல்லாம் வந்து இன்ட்ரோவர்ட்டா இருக்கக்கூடிய நபர்கள்.
ஆமா. ம்.
என்ன பேசுறாங்க இவங்க பேச அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குறிப்பிட்ட காலகட்ட இடைவெளியில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அம்மா அப்பா கூட சில பேருக்கு பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் அமையும், வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் இவங்களுடைய பயணம் அப்படின்றது வெளிநாடு வெளியூர்ல இருக்கும். குடும்பத்தினை விட்டு பிரியக்கூடிய நிலைகள் அப்படின்றது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா உண்டு.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களோட மனம் என்னவோ அதுதான், மத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு என்ன மனசுல விஷயங்கள் பிடிக்கிறதோ, இவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை தான் செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், ஆனா அம்மா சொன்னா மட்டும் கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளைங்க தான் இந்த நட்சத்திரத்துல பிறந்த பிள்ளைங்க.
ம்.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த அம்மா பையன் பாண்டிங், அம்மா பொண்ணு பாண்டிங்ன்றது ஆசை பாசங்கள் எல்லாம் இருந்தா கூட திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மா தான் எனக்கு முதல் எதிரியா இருக்கா அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய நபர்கள்.
ம்.
ரொம்ப பாசத்துக்கு அடிபடியக்கூடிய நபர்களும் இவங்கதான். எக்ஸ்ட்ரீமா எனக்கு பாசத்தை கொடுத்து என்னோட வாழ்க்கையை கெடுத்ததே எங்க அம்மா தான் அப்படின்ற அளவுக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில அந்த அம்மா மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு வந்து ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல பிரச்சனை வந்தாலும் கூட சரி, இந்த நட்சத்திரக்காரங்களாம் வந்து கல்யாணம் பண்றாங்கன்னா ஆஃப்டர் that இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை சந்திக்கிற டைம்ல இந்த பையன் புலம்புவான் பாத்தீங்களா, அதெல்லாம் சந்திக்கிறது யாருன்னா இந்த நட்சத்திரக்காரங்களா இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மனம் தம் சம்பந்தப்பட்ட இஷ்யூன்றது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம்.
ம்.
நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப சிறப்பு.
ம்.
மீடியா துறையில இருக்க முக்காவாசி பேர், அதாவது இயக்குனரா இருக்கட்டும், டைரக்டர், இயக்குனர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி மீடியா ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், படம் நடிக்கிறவங்களா இருக்கட்டும், தன்னை வந்து தனக்கான திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய அத்தனை நபர்களுமே சந்திர தசால தான் இருப்பாங்க. இவங்களோட வேலைன்னு எடுத்துட்டா கூட சரி, ஐடி ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்கல்ல, நைட்டெல்லாம் ராக்கோழிகள் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க தான். இவங்களுக்கெல்லாம் போய் பாருங்களேன், தூக்கமே எனக்கு விடிஞ்ச பிறகுதான் தூக்கமே வருதுங்க அப்படின்ற கூடிய நபர்களா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த மனம்ன்றது ஒரு நிலைப்படாது.
ம்.
அது மட்டும்தான் இவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை. எதிரி கூட வந்து ஆப்போசிட்ல வந்து எடுத்து குத்தி கொன்றலாம். ஆனா இவங்களுக்கு வந்து இவங்களோட மனம் தான் எதிரி.
ம்.
ஒரு விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்கங்க.
ம்.
மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஐயோ என்னை இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களேன்னு போட்டு தன்னைத்தானே காயமும் படுத்தி நம்மளை சுத்தி இருக்கவங்களும் காயப்படுத்துறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க தான்.
ம். நிச்சயமா மேம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்
சந்திரன் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு உங்களுக்கு அம்மா அம்பிகை வழிபாடு தான்.
ம்.
ஸோ அம்மாள் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த பௌர்ணமி நாள்ல வரக்கூடிய இப்ப சந்திரன் முழு நிலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த சந்திரன் அவங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
ஆமா.
அதே மாதிரி வளர்பிறை சந்திரன் சொல்லுவாங்க, அமாவாசையில இருந்து 3 நாள் வரக்கூடிய வளர்பிறை சந்திரன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சந்திரனை வழிபடுறதும் இவங்களுக்கு சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதாவது திங்கட்கிழமையில வழிபடணும், திங்கட்கிழமையில வழிபடணும்.
ம்.
அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஈவினிங் டைம்ல, அதாவது நமக்கு சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகும்போது உங்களுக்கு நிலா வந்து நமக்கு தெரியும் இல்லையா, கண்ணுக்கு தெரியிற நேரத்துல போயிட்டு ஒரு சிவபெருமான் கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். அதாவது மனம் அப்படிங்கிறது முதல் தெளிவு பெறும். நான் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஆசிரியனா இருக்கேன் அப்படின்றப்போ அந்த கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்?
இவங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு எடுத்துட்டாக்கா 2, 3, 9. இந்த மூன்று எண்களுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தரும். அதே மாதிரி எந்த காரியம் பண்றதா இருந்தாலும் இந்த தேதிகள்ல பண்ணாலும் சிறப்பு. ஸோ இந்த தேதியுடைய நபர்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. நீங்க வேணா இதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு கூட சொல்லுங்க, நிச்சயமா அந்த மாதிரி நிலைகள் இருக்கும்.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம்?
அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டாலும் சரி, அன்னைக்கான ஆடை ஆபரணங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, இவங்க ஒரு கர்ச்சிஃபாவது கையில வெள்ளை கலர் இல்லைங்க என்னால எதுவுமே ஒயிட் கலர் வேர் பண்ண முடியாது அப்படின்னப்போ இவங்க கையில ஒரு ஒயிட் கலர் கர்ச்சிஃப் வச்சுக்கிட்டா கூட சரி, அவங்க போற காரியம் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட கல்?
அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு எடுத்துட்டாக்கா முத்து. ஸோ எப்பவுமே வந்து எங்களுடைய மனசு அப்படிதான். மனசுன்ற ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, மனம் சரியா இல்லைங்கிறப்போ அந்த அவங்க முத்து வேர் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆஸ்ட்ரேஷன் இருக்காது. நைட்டு அந்த முத்து வேர் பண்ணிட்டு தூங்குனாங்கனாலும் நிம்மதியா தூங்குவாங்க. ஒரு நிலைப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ தேவையில்லாத மன பிரச்சனைகள் இல்லாம அவங்க தவிர்க்கணும் அப்படின்னாலும் சரி, நிறைய வாக்குவாதங்கள், எங்க போனாலும் யாரு கூடயும் வந்துட்டு ஒரு சரியான கம்யூனிகேஷன் இருக்காது. ஸோ அந்த கம்யூனிகேஷன்லாம் கரெக்ட் ஆகணும்னா இவங்க முத்து வேர் பண்ணாங்கன்னா அவங்களோட மனம் தெளிவடையும்.
இவங்க கூட இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள்?
மிதுனம், கன்னி, சிம்மம் இந்த ராசிக்காரங்களோட இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையில வளமாறதுக்கு இவங்க பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்கன்னே சொல்லலாம்.
செவ்வாய்க்குரிய நட்சத்திரங்கள் என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்ததா வரக்கூடியது செவ்வாயுடைய நட்சத்திரம் தான். இப்ப வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வந்துட்டு செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. ஸோ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா முதல் தசையா வரதே செவ்வாய் தசை தான் வரும். ஸோ செவ்வாய் அப்படின்னு எடுத்து சொன்னாலே வந்துட்டு முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஸோ செவ்வாய் அப்படின்னா எங்களுக்கு எங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா முறுக்கு குணம் ஜாஸ்தியா இருக்கும். வேகம், கோவம் குறைவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஃபுட்டெல்லாம் வந்துட்டு சுட சுட சாப்பிடணும், காரமா சாப்பிடணும் யார் எதிர்பார்ப்பாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்குலாம் கண்டிப்பா அந்த சுட சுட சாப்பிடணும், காரமா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நிலை இருக்கும். இதுல என்னன்னா எனக்கு ஏதோ இருக்கேன் நான் சாப்பிட்றேன் அப்படின்றதெல்லாம் இல்லாம வெரைட்டியா சாப்பிடணும், ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. எது சாப்பிட்டாலும் அதுல எனக்கு என்ன புரோட்டீன் இருக்கு, என்ன அயன் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. உடல் வாகு அப்படிங்கிறது கூட வெளியில அவுட் ஆஃப் லுக்ல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய நிலைகளை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு ஜிம் போகாம உங்களுடைய நிலைகளே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, தன்னோட உடல் வலிமையை காட்டணும். அந்த அளவுக்கு அவுட் ஆஃப் லுக்ல வந்து வெளியில பார்த்தோன்னே அந்த பையனை பாக்குறோம், ஒரு பொண்ணை பாக்குறோம் அப்படின்னா கூட இந்த பொண்ணு பாரேன் அப்படியே பையன் மாதிரி இருக்கா, ஒரு வீர தீரமா இருக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண் இருப்பா. ஒரு பையனா இருக்கான் அப்படின்னா அவுட் ஆஃப் லுக்ல வந்துட்டு அவனோட ஹெல்த்தியா இருக்கான்றது அது அவ்வளோவா தெரியுதுங்க வெளியில பார்க்கும்போதே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவுட் ஆஃப் லுக்கு சூப்பரா இருக்கும்.
ம்.
ஜிம் போறது, அவனை தனியா மெயின்டைன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்களுடைய வேகம், கோவம் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்ட்ல இருப்பாங்க.
ம்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து கண்டிப்பா டாக்டர் ஃபீல்ட்ல இருக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். நிறைய இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துல இயங்கிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே வந்துட்டு ஒரு இயக்கத்தை சார்ந்து இருப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் காலில் சக்கரத்தை கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ பொறுமையா ரொம்ப லேசியா இருக்கிறது அப்படின்றது இவங்களுக்கு பிடிக்காது. எப்பவுமே வேகமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு காரியத்தை கொடுத்துட்டோம்னா சரி, உலகமே அலைஞ்சாலும் அன்னைக்கான நாள் நான் செஞ்சே தீருவேன்னு வைப்பாங்கல்ல. இன்னைக்கு மழை வருது, வெள்ளம் வருது, வெளியில போக வேண்டாம் அப்படின்னா கூட இல்ல இல்ல இன்னைக்கு நான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இதுக்கு நான் போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், லீவே போடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள், எதுனாலும் சரி பர்ஃபெக்ட்னஸ் அது எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
ஸோ கோபமும் இருக்கும், வேகமும் இருக்கும். அதே மாதிரியான அவங்களுடைய செயல்திறன்கள்ல சூப்பராக கொண்டு போய் முடிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரவங்க தான். மிருகசீரிஷம், அவிட்டம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் எப்பயுமே எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருப்பாங்கன்னே சொல்லலாம்.
ம். Okay ma'am. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்?
இவங்க வழிபட வேண்டிய தெய்வமே முருகன் தான்.
ம்.
செவ்வாய் அப்படின்னாலே முருகன் தான். ஸோ முருகன் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு சிறப்பு. எந்த காரியம் செய்தாலும் சரி, ஏன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு பஞ்சாயத்துக்கு போறவங்களாம் இவங்க தான்.
ம்.
இந்த கடன், நோய் பிரச்சனையை சந்திக்கிறதும் இவங்க தான். ஸோ எக்ஸ்ட்ரீமா போய் வாங்கி கட்டிக்காம இருக்கணும் அப்படின்றப்போ இவங்க வந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு எடுத்துக்கிறது சிறப்பு. கடன் பிரச்சனை இந்த மாதிரி தொல்லைகளை அனுபவிக்க கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்குலாம் ஏதோ ஒரு வகையில் அதுக்கான தொந்தரவுகள் வரும்.
ம்.
ஸோ செவ்வாய்க்கிழமையில போயிட்டு முருக வழிபாடு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும்.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்?
இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் அப்படின்றது 3, 6, 9. இது மூன்றுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி தரக்கூடிய நம்பரா இருக்கும்.
ம்.
இந்த நாள்ல இந்த தேதிகள்ல இவங்க எந்த காரியம் செஞ்சாலும் அது அவங்களுக்கு ஜெயமா இருக்கும்னே சொல்லலாம்.
இவங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம்?
அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு, அதாவது ரத்த சிவப்புன்னு சொல்லுவாங்களே ஒரு மாதிரி, அந்த சிவப்பு நிறத்துல இவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணாலும் சரி, அதே மாதிரி அணிகலன்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் ரொம்ப நல்லது.
ம்.
இவங்க போற காரியம் வெற்றி அடையும்னு சொல்லலாம்.
அதிர்ஷ்ட கல்?
அதிர்ஷ்டக்கல் அப்படிங்கிறது பவளம். ஸோ பவளம் வேர் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே பவளம் தான்.
ம்.
ஸோ செவ்வாய் முருகனுக்குரிய ஆதிக்கம் பெற்றது. அந்த பவளத்தை வேர் பண்ணும்போது இவங்களுக்கான அந்த கோவம் வேகத்தை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
ப்ளஸ் எந்த இடத்துல நமக்கான அங்கீகாரம் வேணும், நம்ம பேச்சு வந்து உயர்வா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இவங்களோட வேலைகள்ல எங்கேயும் தங்கு தடையின்றி செய்யக்கூடிய நிலைகள் இருக்கும். ஏதாவது ஒரு கட்டடம் கட்டுறோம், ஒரு பில்டிங் கட்டுறோம், நமக்கு வந்துட்டு ஒரு வீடு ஆசை இருக்கு, அதை வந்து பாதியிலே நிக்குது அப்படின்னா கூட இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒரு சில தடைகள் வரும். ஸோ அந்த தடைகள் எல்லாம் விலகும்.
ம்.
இந்த நான் போற ஒரு கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, பட் அந்த போற எனக்கு அந்த நிலை வந்து மாறணும் அப்படின்னா இவங்க இந்த மாதிரி பவளம் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நிலைகள் எப்பேற்பட்ட பிரச்சனாலும் தவிடுபடியாக்கிடுவாரு நம்ம முருகப்பெருமான்.
இவங்க கூட பயணிக்க வேண்டிய அந்த ராசிக்காரர்கள்?
சிம்மம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரங்க இவங்க ஃப்ரெண்டா வச்சுட்டாலும் சரி கண்டிப்பா இவங்களோட பயணிப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது அவங்களோட ஃபேமிலிலயோ உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க, எனக்கு ஒரு வெல்விஷரா இருக்காங்க அப்படின்னா இந்த ராசிக்காரங்க தான் உங்களுக்கு வெல்விஷரா இருப்பாங்க. பட் அவங்கள வந்து எக்காரணத்து கூட மனசை காயப்படுத்தாம இவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா சரி, இவங்களுக்கு லாங் லவ் ரிலேஷன்ஷிப்ல எந்த ஒரு கஷ்ட காலத்தையும் வந்து உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களா இவங்களா தான் இருப்பாங்க.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல்.
தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.